ஆத்மா வணக்கம். அதாவது இந்த கொல்லிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலைக்கு வந்து பேர் வந்து உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா சஞ்சீவி மலை என்று பேர். அதாவது இந்த கொல்லிமலை அப்படின்னு ஏன் பேர் காரணம், எதற்கு இப்படி இந்த பேர் வாசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பு சித்தர்கள் தவ முனிவர்கள் வாழ்ந்து வந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா சீடர்கள் குருமார்கள் என்று ஒரு 7 பேர் சென்றிருக்கிறாங்க. கொல்லிமலைக்கு போகிறாங்க. அதாவது கருநீலி என்று சொல்லக்கூடிய மூலிகையை தேடுவதற்காக செல்கிறார்கள். அப்போ பார்த்தீங்கன்னா 5 நபர்கள் 6 நபர்கள் சென்று விடுறாங்க. நீ ஒரு ஆள் மட்டும் இங்கேருந்து எங்களுக்கு சமைச்சு வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த ஒரு சீடர் மட்டும் அங்கே சமைக்கிறார். அவர்கள்லாம் மற்ற முனிவர்கள் ரிஷிகள்லாம் அப்படி கிளம்புறாங்க. அந்த கருநீலி என்று சொல்லக்கூடிய அந்த மூலிகை பொருளை சேகரிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ இவங்க என்ன செஞ்சுருக்காரு, சமைக்கும்போது இப்போ அந்த ஆதிகாலம் அந்த குச்சி வச்சு தானே கிண்டுவோம். சும்மா சமையல் பண்ணும்போது பாத்திரமாக வச்சு அந்த மண்பாண்டத்தில் வச்சு சமையல் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ ஒரு குச்சி எடுத்து சமையல்லாம் போட்டு செஞ்சுட்டு இருக்கும்போது குச்சியில் கிண்டுறாரு. கிண்டும் போது இந்த சாப்பாடெலாம் கருகருன்னு கருப்பாக போயிடுச்சு. இவருக்கு ஒரே சங்கடமாக போச்சு, என்னடா இப்படி ஆகி போச்சு இந்த சாப்பாடெல்லாம் அப்படின்னு பார்த்துட்டு அந்த சாப்பாடை கொஞ்சம் அள்ளி சாப்பிட்ருக்காரு. உயரமாக இருந்த நபர் வந்து அவர் சீடர் வந்து குள்ளமாகி போயிட்டார். அப்புறம் திருப்பி அவங்கெல்லாம் அந்த சேகரிச்சுட்டு அந்த மூலிகைலாம் கிடைக்கலன்ட்டு திருப்பி வர்றாங்க. கருநீலி கிடைக்கல அப்படின்ட்டு அந்த சீடரை நோக்கி வரும்போது அவர் சொல்கிறாரு, அப்பா நீங்கள் என்னை இங்கே தான் வச்சுட்டு போனீங்க, நான் தான் அந்த நபர் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா நீ இல்லை, நாங்கள் வேற ஒருத்தர் தான் வச்சுட்டு போனோம். இல்லை, நீங்கள் சாப்பாடு சமைக்க சொல்லிட்டு போயிருந்தீங்க, இந்த சாப்பாடு சமைக்கும் போது ஒரு குச்சி, இந்த குச்சி எடுத்து இப்படி கிண்டி விட்டேன், அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், நான் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அவர் அந்த சீடர். அப்போ இந்த முனிவர் பார்த்துட்டு, நாம் தேடி வந்த கருநீலி இந்த மூலிகை தான் அப்படின்னு சொல்லி அந்த மூலிகையை கைப்பற்றி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ இது வந்து ஒரு கொல்லிமலைக்கு உண்டான அப்படியே ஆரம்ப காலங்களில் உள்ள கதைகள். சரி, இந்த கொல்லிமலை அப்படின்னு இன்னும் பேர், அழுத்தமான பேருக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நவபாசானங்களால் செய்யக்கூடிய அந்த சிலைகள், இப்போ அந்த பழனி மலையில் வச்சுருக்கக்கூடிய முருகன் சிலையாக இருக்கட்டும், அந்த மாதிரி சிலை வந்து இன்னும் கொல்லிமலையில் ஒன்று இருக்குது. ஆக 2 சிலைகள் செய்திருக்காங்க நவபாசான சிலைகள். ஒன்று வந்து போகர், கோரக்கர். இந்த கோரக்கரும் இந்த கொல்லிமலையில் வாழ்ந்திருக்காரு. அப்போ இந்த சிலையை வந்து இங்கே செய்கிறாங்க. நவபாசான சிலையை செய்யும்போது அதுக்கும் இதை போன்ற அசுரர்கள், அதாவது அசுரர்கள் வந்து அந்த இதை மூலிகை பொருளை செய்யக்கூடாது, அதை தடுத்து நிப்பாட்டணும்னு இவங்க அதை வந்து ரொம்ப சித்தர்களை வந்து ரொம்ப இடையூறு பண்ணி துன்பப்படுத்துகிறாங்க. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த சித்தர்கள் வந்து ஒரு அழகான ஒரு கன்னி பெண்ணை வடிவமைக்கிறாங்க. அந்த பொண்ணோட பேர் வந்து வாழைத்தாய் வாழைக்குமரின்னு பேர்.
அந்த வாழை குமரியை படைக்கிறாங்க. அதாவது கொல்லிப்பாவைன்னு சொல்லி அவங்க கொல்லிப்பாவைன்னு சொல்லுவாங்க. கொல்லிப்பாவை அந்த பெண்ணை வந்து அழகாக வடிக்கிறாங்க, உருவச்சு வச்சிடறாங்க. அப்போ இந்த அசுரர்கள் வந்து இந்த அழகுல மயங்கி அந்த கொல்லிப்பாவையை போய் இடையூறு செய்கிறாங்க. இடையூறு செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணாகப்பட்டது 8 கை காளியாக உருவெடுத்து அந்த நெஞ்சை பிளந்து பிளந்து ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கக்கூடிய சம்பவம்லாம் அங்கே நடக்குது. ஆக இந்த கொல்லிமலை என்பது பேரக்கூடிய வந்துன்னா கொல்லி அந்த அம்மா கொன்று கொன்று ரத்தத்தை குடித்தனால அது கொல்லிமலைன்னு பேருக்காகணும். அந்த அம்மாவோட பேர் வந்து சித்தர்கள் உருவாக்குனால கொல்லி பாவை என்று அந்த விளங்கக்கூடிய இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த 8 கையம்மனா விளங்கக்கூடிய அந்த கொல்லிமலையில் ஒரு மிகப்பெரும் சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு உண்மை நிலவரம். ஆக இந்த கொல்லிமலைக்கு உண்டான விளக்கங்கள் இது. அப்போ இந்த கொல்லிமலையோட ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா சஞ்சீவி மலைன்னு தான் சொல்லுவோம். இந்த சஞ்சீவி மலையில் இந்த மாதிரி சித்தர்கள் முனிவர் ரிஷிகள்லாம் வந்து சில சம்பவங்கள் செய்யும்போது அதற்கு இடையூறாக செய்யும்போது இந்த ஒரு பெண்ணை வடி வச்சு இப்படி கொல்லிமலையை என்று பேர் வரத்துக்கு காரணமாக விளங்குது. ஆக அந்த சொல்லி வந்த கதைகள் உண்மைதான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ கொல்லிமலையில் இருக்கக்கூடிய நம்ம சுற்றுலாத்தலம் போட் ஹவுஸுக்கு பக்கத்தில் ஒரு சிவன் ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள நுழைவு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க, எல்லாம் குள்ளமாயிட்டாங்க, நம்பிக்கை இல்லாமல். அப்புறமா அந்த சிவன் ஆலயம் வடிவமைக்கிறாங்க. அந்த சிவன் ஆலயத்தை பார்த்தீங்கன்னா தாழ் மட்டமாக இருக்கும், குனிஞ்சு தான் உள்ளே போகிற மாதிரி அந்த வடிவமைப்பில் இருக்கும். அதுக்கு உண்டான இந்த கதைக்கு உண்டான ஓரளவு பொருந்தக்கூடிய ஆதாரமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இப்போ இந்த கொல்லிமலையில் சித்தர்கள் இருந்தாங்களா, இருக்கிறாங்களா, இருந்ததுக்கான ஆதாரம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது 18 சித்தர்களும் இங்கே இருந்திருக்காங்க. அதுக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோரக்கர் சித்தர். இந்த கோரக்கர் சித்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தை வரம் கேட்டு ஒரு முனிவர் வந்திருக்காரு. ஒரு குழந்தை வரம் கேட்டு அந்த முனிவர்கிட்ட ஒரு சாம்பல் கொடுத்துருக்காரு. அந்த சாம்பலை வாங்கி பூச சொன்னி பக்கத்தில் உள்ளவங்க சொல்லிட்டாங்க, அதெல்லாம் பூசாத கண்டதை கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு எடுத்து விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு குப்பையில் வீசிட்டாங்க. அப்புறம் திருப்பி ஒரு வருஷம் கழிச்சு அந்த முனிவர் வராரு. எங்கம்மா உங்களுக்கு குழந்தை இன்னும் பிறக்கல சாமி அப்படின்னு கேட்க, அப்போ நான் கொடுத்த அந்த பிடிச்ச அந்த சாம்பலை எங்கே போட்டீங்க? அந்த குப்பையில் தான் போட்டேன் அப்படின்னு. அங்கே போய் கோரக்கான்னு சொல்லி கூப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொல்கிறார். கோரக்கா வாங்க அப்படின்னு சொல்லி, கோரக்கரே வா அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரு பையனாக எழுந்து வராரு. அந்த கோரக்கர் பிறந்த அந்த கொல்லிமலையில் அந்த அவதரித்த அந்த ஒரு கதையில் வருது. சரிங்களா? அதே போல் இந்த 18 சித்தர்களும் இங்கே தான் இருந்தாங்களான்னா இருந்தாங்க. சிவன் ஆலயத்துக்கு வந்து சிவன் வந்து அந்த இப்போ நம்ம எப்படி ஒரு ஒரு மீட்டிங் முகாம் மாதிரி கூட்டுறோமோ அது மாதிரி சிவபெருமான் கூப்பிடுவார். இந்த கோரக்கர் சித்தர் மட்டும் வரமாட்டார். ஏன்னா அவர் ஆள் தவத்திலே கிடப்பார். அப்போ இவர் வந்து அவர் மட்டும் வர மாட்டேங்கிறார் அந்த அந்த அழைப்புக்கு. சிவபெருமான் கூப்பிட்டு கேட்க சிவபெருமான் ஒரு டெஸ்ட் வைக்கிறார், ஒரு பரீட்சை வைக்கிறார் கோரக்கர்.
அந்த தவத்தை கலைக்கிறதுக்கு ரெண்டு மங்கையை கன்னி பண்ண நிப்பாட்டுறாரு அவர் தவத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த அப்பவும் வந்து அவர் என்ன செய்கிறாரு, அப்படி எடுத்து அப்படி போடுறாரு. அந்த பெண் ரெண்டு மங்கை வந்து அந்த கோரக்கர் மூலிகை மாறுது, கோரக்கர் மூலிகையாக மாறுறாங்க அந்த ரெண்டு மங்கையும். கோரக்கர் மூலிகைன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து அந்த பேர் வந்து கஞ்சான்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை பொருள். அப்புறம் அந்த சிவபெருமான் சொல்கிறாரு, நீ அதையே எடுத்து மூலிகையா, அப்புறம் ஏன் நீங்கள் வரல அப்படின்னு கேட்குறாரு சிவபெருமான். நீங்கள் என்னுடைய உள்ளத்தில் இருக்கும்போது நான் ஏன் அங்கே வரணும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. சரி, அந்த மூலிகை எடுத்து நீயே பயன்படுத்திக்க அப்படின்னு சொல்லி அந்த எந்த நேரமும் அந்த ஒரு தவ போதையிலே இருக்கக்கூடிய அந்த கோரக்க சித்தர் அவர் வாழ்ந்த அந்த குகைகள், அதே மாதிரி இன்னும் பல சித்தர்கள், பாம்பாட்டி சித்தர்கள், சித்தர்கள் வசித்த இடங்கள் நிறைய இருக்கின்றன. 18 சித்தர் வசித்த அந்த குகைகள் இருக்கின்றன. ஆக இந்த இன்னைக்கு வந்து மக்கள் நடமாண்டு சென்று பார்க்கக்கூடிய குகைகள் வந்து ஒரு நாலஞ்சு குகைகள் இருக்கிறது. பேர் போன பாம்பாட்டி சித்தர் குகை, கோரக்க சித்தர், அகத்தியர் குகை அப்படின்னு பேர்லாம் சொல்லக்கூடிய சித்தர்கள் வாழ்ந்த இடங்களை குறிக்கக்கூடிய அந்த ஆதாரங்கள்லாம் இருந்து அதை அன்னைக்கு வந்து இது மாதிரி எடுத்துரைத்து எடுத்துரைத்து அதை வந்து அதாவது வேறு வகையான இடங்களில் பாரம்பரியத்தை காப்பாற்றிருக்கிறாங்க. இங்கே வந்து ஆதாரம் இல்லாமல் அதை லேசான பழக்க முறையில் அதை வந்து காப்பாற்றி இன்றைக்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. கொல்லிமலையில் எதை நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு நண்பர் ஒருத்தர். அதாவது கொல்லிமலையில் எதை நம்பலாம் அப்படின்னா எல்லாமே கொல்லிமலையில் இருந்தது. அதாவது என்னென்ன சொன்னால் அமானுஷமாக இருக்கட்டும், அல்லது கொல்லிமலைக்கு போயிட்டு வந்தால் வாழ்வியல் மாற்றங்களாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குது, இப்பவும் இருக்குது, எல்லாம் இல்லாமலாம் இல்லை. இப்போ நம்ம கொல்லிமலையில் எடுத்துட்டால் தெய்வங்கள், அதாவது பாரம்பரிய பழைய காலத்து தெய்வங்கள், அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா குறிப்பாக சொன்னால் மாசி பெரியண்ண சுவாமி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தினங்களில் அமாவாசை தினங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்கே என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இந்த நம்ம பூசாரின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் அந்த தெய்வத்தை வந்து உள்ள உடல்ல ஏற்றி அந்த அருவா மேலே ஏறின்னு வாக்கு சொல்கிறாங்க. சரி, அப்படி என்ன சொல்கிறாங்க, அதை நம்பலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 100 பேர் இருப்பாங்க. 100 பேரில் வந்து இன்னாரோட ஊர் பேரை சொல்லி கூப்பிடுவாங்க, அல்லது அவங்களுடைய குலதெய்வ பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. நீங்கள் இந்த பிரச்சனையாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த இடத்துக்கு பிரச்சனையாக இருக்கட்டும், கோர்ட்டு கேஸாக இருக்கட்டும், இது மாதிரி சொல்லி விளக்குவாங்க. அப்போ இதை நம்பித்தான் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இது வந்து யாரும் சொல்லிக் கொடுக்கவோ இல்லை. அப்போ இந்த 100 பேர் எங்கெங்கேருந்து வந்திருக்கலாம், சென்னையிலேருந்து வந்திருக்கலாம், பெங்களூர்லேருந்து வந்திருக்கலாம், இல்லை தருமபுரி எங்கேருந்து வந்திருக்கலாம். இவர் ஒரு பகுதியிலேருந்து வந்திருப்பார் அந்த பூசாரி. அப்போ அந்த தெய்வத்துடைய ஆற்றல் வந்து அங்கே வந்து அனுகிரகமாக வேலை செஞ்சு அவருக்கு வந்து அந்த அருள்வாக்கு சொல்லப்படுது. அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைகளில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை ரொம்ப விசேஷமாக அந்த நாட்களில் மக்கள்லாம் போயிட்டு வராங்க. அந்த அருள்வாக்கு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வராங்க. கொல்லிமலையில் கால் வச்சுட்டு வந்துட்டாலே ஒரு வாழ்வியல் மாற்றங்களுக்கு உண்டான இதுவும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அரப்பளீஸ்வரர் தாயம்மா கோயிலில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினங்களில் விசேஷம். அதாவது இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கிரிவலம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையோட ஆற்றல், அந்த வைப்ரேஷன் உடம்புலேயே அது நேரடியாக படக்கூடிய அந்த தன்மையெல்லாம் உணரலாம். அங்கே பக்கத்துலேயே குயின்ஸ்பெரி சமாதி, ஜீவ சமாதி இருக்குது. அப்போ அந்த கிரிவலம் வரும்போதே அந்த அந்த இறை உணர்வு, அந்த ஆற்றலை உணரக்கூடிய தன்மை அந்த கொல்லிமலையில் இருக்குன்னு சொல்கிறோம். அதே மாதிரி அந்த எட்டுக்கை அம்மன், ஏற்கனவே நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, கொல்லிமலையில் நன்மை செய்ய வந்தால் நல்லது நடக்கும், தீமை செய்தால் தீமை நடக்கும். ஆக அந்த கொல்லிமலை எட்டுக்கை அம்மன் கோயிலில் நடக்கக்கூடிய அந்த அங்கே உள்ள சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மக்களுக்கு தேவையான அதே மாதிரி இந்த கொல்லிமலை அடிவாரம் பகுதியில் சில ஆத்மாக்கள், சில அதாவது பேய் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பேயெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த விளம்பரம் நியூஸ் எல்லாம் வந்துருந்தது பழைய காலத்து சம்பவம். அது எப்படி அது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மைதான். எப்படி உண்மைன்னு கேட்டிங்கன்னா, இங்கே உள்ள இலசு சின்ன சிறுசுகள்லாம் வந்து வெளியூர்லேருந்து வந்து தெரியாமல் இந்த புதருக்குள்ளே சங்கட சலுப்பு ஏதோ மாட்டி அவங்களுக்குள்ள சண்டை வந்து ஏதோ ஒன்று இந்த மாதிரி செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்போல்லாம் இந்த அளவுக்கு செல்ஃபோனு இதெல்லாம் கிடையாது. அப்போ அந்த சம்பவங்களில் வந்து அந்த உயிர் விட்ட ஆத்மாக்கள் வந்து இங்கே வந்து அதுக்கு உண்டான அவங்க தேடலாக இருக்கட்டும், அவங்க வாழ்வியல் முறையில் பாதியில் போன அந்த ஆத்மாக்கள் வந்து உலாவுதலை வந்து செல்ஃபோன் அன்னைக்கு வந்து கேமரா வச்சு ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த மாதிரி ஆவியெல்லாம் போனது அது உண்மைதான். அப்போ இங்கே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஆவிகள் வந்து மனிதர்களை தொந்தரவு பண்ணுதானா பண்ணும். எப்படி பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கன்னி மங்கையர்களை கொண்டு அந்த தேவையான ஆட்களை தான் பிடிச்சு அப்போ அங்கே ஒரு இடத்துல போய் அவங்க விசாரித்து பார்க்கும்போது ஏன் அந்த பொண்ணுக்கு இப்படிலாம் நடக்குது அப்படின்னு, இந்த பொண்ணு ஏன் அப்படி மாறி மாறி இப்படி பண்ணுறாங்க, காட்டேரி மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் பண்ணி பூசாரிகளை வச்சு பார்க்கும்போது, நான் வந்தேன், நான் புளியஞ்சோலைக்கு பகுதிக்கு போனேன், நான் பாதியில் மாண்டு போயிட்டேன், உன்னோட உடம்புல வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நான் உன்னை விட்டு விளக்குறதுக்கு நிறைய சாஸ்திர சம்பிரதாயம் பண்ணி அந்த பேயை விளக்கக்கூடிய காலங்கள்லாம் இருந்தது. அதுவும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில இருக்கிறோம். அதாவது மை மாந்திரிகத்தை பற்றி கேட்டிருந்தாரு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரியாணி யார் சமைச்சா சிறப்பாக இருக்குன்னா அதுக்கு ஆதாரம் ஆட்காட்டில் அந்த அந்த சம்மந்தப்பட்ட ஆட்கள் சமைச்சு கொடுப்பாங்க. அவங்க செஞ்சு அவங்க கையால் கொடுத்து அவங்க பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நம்ம ருசியும் பசியும் அடங்கக்கூடிய அந்த தன்மை அதில் இருக்குது. அதே மாதிரி இந்த மை மாந்திரிகம்னா பழைய ஆளுங்க அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த மை மாந்திரிகம்னா சில முக்கியமான மூலிகைகளை போட்டு அதை மையா தயார் பண்ணி, அதாவது எதிர்ப்பு, அதாவது இவங்களுக்கு வந்து சக்தியை கொடுக்கக்கூடிய, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, மையை வந்து பூசும்போது அவங்களுடைய நேர்மறை, அதாவது நேர்மறை சிந்தனைகள், அதாவது மை யாரிடம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட இறை அம்சம் இருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில அறிகுறிகள் எல்லாமே சொல்லக்கூடிய தன்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் அண்ணன் தம்பி 3 பேர், உங்கள் வீட்டில் ஒரு ஜீவராசி நல்ல பாம்பாக வசிக்குது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொத்துல தகராறு இருக்குது. இப்போ இந்த மாதிரி கான்செப்டில் வந்து எல்லாமே அவர் சொல்லுவார். இது யார் சொல்கிறோன்னா ஒரு உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெய்வம், அந்த தெய்வம் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அது போன்ற ஆட்கள் வந்து அந்த மூலிகையை வந்து அவர் சில எடுக்கிறவங்கள்ட்ட அதை வாங்கி அதை செஞ்சு முறையாக செஞ்சு கொடுத்தா அது வேலை செய்யும். எல்லாரும் இப்போ இஷ்டத்துக்கு கொடுத்தா அது வேலை செய்யுமாங்கிறது சாத்தியம் இல்லை. அது வந்து விளைபொருளாக மாறினா அது சாத்தியப்படாது. இன்னார் கையில் இவர்கிட்ட கொடுத்து வாங்கினா சரியாக இருக்கும், இவர் சொல்கிறதெல்லாம் சரிதான், அப்போ இது வந்து ஓரளவு நம்பக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு ஏற்றுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை நம்ம அதை பயன்படுத்தலாம், அவங்கள நம்பலாம். இல்லைன்னா அது தேவையில்லாத ஒரு பொருள் தான். மை உண்மையா பொய்யா? உண்மை. நல்லா இருக்கிறவங்கள கெடுக்கலாம், கெட்டவங்கள மேலே எடுத்து விடலாம். இதெல்லாம் மாந்திரீக உண்மை.
சித்தர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ரைட்டு. அதாவது சித்தர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் நாடி போகிற நபர் அவர் சித்தர்னா பசியை துறந்தவராக இருக்க வேண்டும். பசியை துறந்தவர் அவர் தான் சித்தர். இப்போ நவீன காலங்களில், ஆதி காலத்துலேயும் அதே தான், பசியை துறந்தவர்கள் தான் சித்தராக இருக்க முடியும். அப்போ அவங்ககிட்ட ஆசீர்வாதமோ அல்லது ஏதோ ஒரு பொருளை தூக்கி போட்டாலோ அல்லது அவங்கள தொட்டு கொடுத்தாலோ அவங்க வந்து எதிர்காலங்கள் சிறந்து விளங்கக்கூடிய, அவங்க ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அந்த பொருளை வீட்டில் வச்சாலோ அந்த தன்மையெல்லாம் இருந்தது. அது உண்மைதான்.
கொல்லிமலையில் சித்தர் வழிபாடு உண்டுங்களா?
கொல்லிமலை சித்தர் வழிபாடு இருக்குதுங்க, இப்போவும் இருக்குது. அதான் என்னென்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை தினங்கள் பௌர்ணமி தினங்களில் வந்து யாக வேள்விகள் செய்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த குகையில் கொண்டு போய் தவம் செய்கிறவங்க இருக்கிறாங்க. அங்கேயே தான தர்மம் அன்னதானம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. எல்லாமே அதாவது என்னென்னா பிறவி பயனை அடைவதற்காக செய்யக்கூடிய செயல்களாகும். சித்தர் வழிபாடு என்பது என்னென்னா நம்ம கர்ம வினைகளை தீர்க்கவும் பிறவி பயனை அடைந்ததாகவும். அதாவது என்ன, கொல்லிமலையிலே பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அறுத்து போட்ட மீனை பொறுத்து வைத்த அரப்பளீஸ்வரர் அப்படின்னு பாடல்லாம் வரிகள்லாம் வரும். அப்போ என்னென்னா ஒரு நபர் வந்து 48 வயதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொல்லிமலையில் போய் கால் வச்சுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த 48 வயதுக்குள்ளே போய் வச்சுட்டு அந்த அந்த சிவபெருமானை வணங்கிட்டு வந்துட்டா அவர் பிறவியின் பயனை அடைந்ததாக ஒரு கருத்து இருக்குது.